ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்றைய இரவை மட்டும் எப்படியேனும் நீ கடந்து வந்துவிடு. என் குழந்தையே, நாளைய விடியலில் இந்த தாயானவள் உனக்கு அனுப்புகின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை அம்மா உன்னிடத்தில் முன்கூட்டியே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உதவி என்றால் அத்தனை சாதாரணமான உதவி கிடையாது. என் தங்கமே, நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உதவியினை உனக்கு செய்து கொடுப்பதற்காக நான் ஒருவரை அனுப்புகின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னிடத்தில் நீ உன் கஷ்டங்களையெல்லாம் சொல்லி அழும் பொழுது, என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்காக உதவியை தரக்கூடிய ஒருவரை கேட்டாய் அல்லவா? ஆனால் என் குழந்தையே, என்னிடம் நீ கேட்ட விஷயம் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அம்மா, ஒரு நாளும் யாரிடத்திலும் உதவி என்று கேட்கின்ற நிலைமை மட்டும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடாதே என்று நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா? இப்பொழுது உதவியை நீயே இன்னொருவர் மூலமாக தருவதாக சொல்கின்றாயே தாயே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். நீ என்ன நினைக்கிறாய் என்பதை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த வாக்கின் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய உதவியானது இந்த தாயானவள் நான் தான் ஒருவர் மூலமாக வந்து உனக்கு கொடுக்க போகிறேனே தவிர வேறு யாரிடத்திலும் இருந்து நீ இதனை பெறப்போவது கிடையாது. வேறு யாரும் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாக தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் உன்னுடைய தாய் அல்லவா? என் குழந்தையே, ஒரு விஷயத்திற்காக நீ ஏங்கி நிற்கும் பொழுது அதற்காக ஒரு சிறு பிடி கிடைத்து விட்டால் போதும், அந்த வாழ்க்கையில் எப்படியேனும் முன்னேறி வந்துவிடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த உதவியை உனக்கு செய்யாமல் நான் விட்டு விடுவேனா என்ன? என் பிள்ளையே, நிச்சயமாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். எல்லாம் ஒரே நாளில் மாறுவதற்கு இது ஒன்றும் மாயாஜாலம் வித்தை கிடையாது. இது வாழ்க்கை, அனுபவித்து வாழ வேண்டியது அல்லவா? ஒரே நாளில் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாற வேண்டும் என்றால் நீ இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அர்த்தமே எதுவும் இல்லாமல் போய்விடும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். நான் ஒரு நாளும் உன்னிடத்தில் எதையும் தரமாட்டேன் என்று சொன்னதில்லை.
என் குழந்தைக்கு எது சரி என்று எனக்கு படுகிறதோ அம்மா ஒரு நாளும் அதை உனக்கு தரமாட்டேன் என்று மறுத்தது கிடையாது. எனக்கு தெரியும் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்து நீ கொண்டிருக்கிறாய் என்பது. என் குழந்தை என்னென்ன சூழ்நிலைகளில் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இத்தனை தடங்களை தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, மனதில் வேதனைகளை அதிகமாக சுமந்த உனக்கு நான் கொடுக்கின்ற ஒரு சிறு உதவியானது உன்னை எந்த அளவிற்கு உயரத்திற்கு கொண்டு செல்ல போகிறது என்பதை நீ காணத்தான் போகின்றாய். என் தங்கமே, முதலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை, தேவையற்ற மனிதர்களையும் தூக்கி எறிந்துவிடு. மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட வேண்டும் என்று மட்டுமே நினைப்பார்கள். எந்த நேரத்திலும் கஷ்டங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனம் இல்லாதவர்கள். அதனால் இவர்களையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய மனநிலையை நீ கெடுத்து கொள்ளாதே. என் தங்கமே, இது நாள் வரையிலும் உனக்குள் இருந்த அத்தனை சோகங்களையும் மறந்துவிடு. இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உன் மனதிற்குள் தெளிவாக புரியவை. எல்லாமே உன் வாழ்க்கைக்கு உனக்கானதாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்ற காலகட்டத்தில் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கானவற்றை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையில் இருந்து பின்வாங்கி விடாதே. நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள், அவள் நம்மை விட்டுவிட மாட்டாள் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான நேரத்தில் நான் உனக்கு தந்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளை வைத்து நீ அனுபவ பூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியும். ஏதோ தெய்வத்தை வணங்குகிறோம் என்று வணங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இது போன்ற தெய்வங்களின் வாக்கு ஒன்றும் அத்தனை சுலபமாக அவர்களுக்கு கிடைத்து விடாது. அவர்களின் மனதை அது தாக்கத்தையும் ஏற்படுத்தி விடாது. நம்பிக்கையோடு ஒரு முறை நீ கேட்டுப்பார். உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நீயே கண்கூடாக காண்பாய். எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? தெய்வத்தின் வாயிலிருந்து தெய்வத்திடம் இருந்து கிடைக்கின்ற உதவி பற்றியும் அது யார் மூலமாக கிடைக்கப் போகிறது என்கின்ற விஷயத்தை பற்றியும் எத்தனை பேருக்கு தெரிந்துவிடப் போகின்றது? என் பிள்ளையே, நீ இதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக உன்னால் உணர முடியும். என் தங்கமே, நாளைய விடியலில் நீ சந்திக்க போகின்ற ஒருவர் என்ன அடையாளத்தோடு வருவார் என்று இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற நபரினுடைய அடையாளமானது அவரினுடைய நெற்றியில் நிச்சயமாக விபூதியோ அல்லது குங்குமமோ சந்தனமோ அல்லது இவை மூன்றும் இருக்கும். ஏதோ ஒரு மங்களகரமான பொருட்கள் அவர் நெற்றியில் அமர்ந்திருக்கும். என் பிள்ளையே, அது மட்டுமல்லாமல் அவர் பேசுகின்ற வார்த்தைகளானது உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு ஆறுதலை கொடுக்கும். நீ நடக்காது என்று நினைக்கின்ற விஷயத்தை அவர் நடத்தி கொடுப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் அவர்கள் உருவாக்கி தருவார்கள். உனக்கு நல்ல வாக்கு தருவார்கள். என் பிள்ளையே, குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த நபர் ஒரு ஆண் என்பது குறிப்பிடத்தக்கது. என் பிள்ளையே, இவர் மூலமாக நாளை உனக்கு இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கான நல்ல செய்தியை கொண்டு சேர்த்த போகின்றேன். உன்னால் இதனை புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இனி எதை நினைத்தும் வருத்தப்படாதே. யாருடைய வார்த்தைகள் உன் மனதுக்கு ஆறுதலை கொடுக்கின்றதோ, யாருடைய வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ, யார் பேசினால் நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை கெட்ட எண்ணங்களையும் மறந்து நல்லது நடக்கும் என்று உறுதியாக நம்புவாயோ, யார் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார் என்று நீ நினைக்கின்றாயோ, அவர்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை மறந்து விடாதே. இது போன்று உனக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய மனிதர்களை ஒரு நாளும் உதாசீனம் செய்து விடாதே. அவர்களின் வார்த்தைகளை மதிக்காமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு முறையும் உன்னை பற்றி உன்னிடத்தில் பேசுகின்ற பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய்? அம்மா, என்னால் முடியுமா என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. உன்னால் முடியாது என்றால் அது வேறு யாராலும் செய்ய முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை முதலில் நீ முழுமையாக நம்பு. இத்தனை நாட்களும் படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டு விட்டாய். இனிமேலாவது நம் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையோடு நமக்கான வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை என் பிள்ளை நீ முழு மனதோடு நம்பு. எல்லாமே நீ நினைத்தது போல உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயானவளினுடைய அன்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என்னுடைய பிள்ளையே, நாளை நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு யாரை கண்டாலும் நிச்சயமாக நீ விட்டு விடாதே. நாளை இரவுக்குள் அவரை நீ சந்திக்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கும். அவரின் முகத்தில் தெய்வ கடாட்சம் தாண்டவம் ஆடும். அது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் ஏற்படும். இந்த அளவிற்கு நாளை உன் வாழ்க்கையில் நான் வரப்போகிறேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளும் உன்னை விட்டு வெளியேறி சென்றுவிடும். இனி என்றுமே என் குழந்தை சந்தோஷத்தில் மட்டுமே திளைத்து கொண்டிருப்பாய். நானே உன்னை தேடி வந்து உனக்கான வழியை காண்பித்து கொடுக்கும் பொழுது இனி உனக்கு எந்த மனக்கவலையும் தேவை கிடையாது. என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.